அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவு வந்து பார்த்தீங்கன்னா யாருடைய மனசும் புண்படுத்தணும் வேதனைப்படுத்தணும் அப்படின்னு எண்ணம் கிடையாது. இது ஒரு ஜோதிட விழிப்புணர்வு வீடியோ. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சுபத்துவம் பாவத்துவத்தை விட பாரம்பரிய ஜோதிடத்துல எந்த அளவுக்கு பலன் கரெக்டா வருது அப்படின்னு நிரூபிக்கத்தான் அந்த பதிவை ஒழிய வேற எந்த கெட்ட எண்ணம் கெட்ட நோக்கத்துக்காகவும் உறுதியா இந்த பதிவு கிடையாது. சரி, இப்ப நம்ம விஷயத்துக்கு வருவோம். இது ரிதன்யாவுடைய ஜாதகம். இவங்க வந்து பார்த்தீங்கன்னா கும்பலக்னம், லக்னத்துல கேது குரு, மூல சனி சந்திரன், ஆறுல செவ்வா, ஏழுல ராகு புதன் சுக்கிரன் சூரியன். இதுதான் அவங்களுடைய ஜாதகம். இவங்க இறக்கும் போது பார்த்தீங்கன்னா சந்திர திசையில இறந்திருக்காங்க. அப்ப சந்திரன் வந்து பாத்தீங்க அப்படின்னா சனி செவ்வாயோட சம்மந்தப்பட்டிருக்காங்க. அதாவது சந்திரன் செவ்வா பரிவர்த்தனை கூட சனி இருக்கு. அப்ப சந்திரனோட சனி செவ்வாய் ரெண்டு பேரும் சம்மந்தப்படுறாங்க. சரிங்களா? சரி, இந்த சுபத்துவ பாவத்துவ கோட்பாடு என்னன்னா, பாவ கிரகங்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய செவ்வாய் சனி ஆட்சி உச்சம் ஆகக்கூடாது. அவங்க வந்து பார்த்தீங்கன்னா நீசம் அடைஞ்சிடணும். நீசம் அடைஞ்சிட்டாங்க அப்படின்னா அவங்க தன்னுடைய கெட்ட ஆதிபத்தியத்தை இழந்துட்டு சுப ஆதிபத்தியத்தை கொடுப்பாங்க அப்படின்னா சுபத்துவ பாவத்தோட கோட்பாடு. சரிங்களா? சரி, இப்ப இந்த பொண்ணுக்கு சந்ததிசையில இறந்திருக்காங்க, சந்ததிசையில சூரியபுத்தில இறந்திருக்காங்க. இப்ப இந்த சந்ததசம் உங்களுக்கு ஏன் கெடுதல் கொடுத்துச்சு? சரிங்களா? ஏன்னா ரெண்டு பேரும் நீசமா இருக்காங்க. அப்ப சனியும் செவ்வாயும் நீசமாயி சந்திரனோட இணையும் போது அப்ப சுப ஆதித்யம் கொடுக்கணும். தன்னுடைய கெட்ட ஆதித்யம் இழந்துட்டு அப்ப செவ்வாயோட இது என்ன, கட்டடக்கலை, கட்டட சார்ந்த வருமானம், ரியல் எஸ்டேட் இதெல்லாம் நல்ல ஒரு சுப ஆதித்யம் கொடுக்கணும், கெட்டதை கொடுக்காம. அப்ப ஏன் அவர் வந்து கெட்டதை கொடுத்தாரு அப்படின்னு என்னோட கேள்வி. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த ஜாதகத்துல சுபத்துவம் பாவத்துவம் என்ற கோட்பாடு செயல்படவில்லை அப்படின்னு தான் என்னோட கருத்து. சரி, அதே மாதிரி பாரம்பரிய ஜோதிடம் எப்படி பார்ப்போம். பாரம்பரிய ஜோதிடத்துல என்ன சொல்லியிருக்குன்னா, சந்திரனோட எந்த வகையிலும் எப்படிப்பட்ட சூழ்நிலையிலும் சனி செவ்வாய் சம்பந்தப்படக்கூடாது. சனி செவ்வாய் சம்பந்தப்பட்டாங்க அப்படின்னா அவங்க ஒண்ணு உடல் ரீதியா நோய்வாய்ப்படுவாங்க, அப்படி இல்லைன்னா மன ரீதியா ரொம்ப துன்பத்தை அடைவாங்க, துன்பத்தை அடைஞ்சு ரொம்ப வேதனைப்படுவாங்க அப்படிங்கிறது ரூல். அப்ப இது பாரம்பரிய ஜோதிடப்படி இந்த இந்த பெண் இறந்ததும் கொஞ்சம் மன ரீதியா பாதிக்கப்பட்டு ரொம்ப துன்பம் பட்டு ரொம்ப மன வலிமை இழந்து அவங்க இறந்திருக்காங்க. அப்ப சந்திரன் அந்த அளவுக்கு சனி செவ்வாய் சம்மந்தப்பட்டு சந்திரன் அந்த அளவுக்கு மனசை வந்து ரொம்ப வேதனைப்படுத்துது. அப்ப பாரம்பரிய ஜோதிடத்துல கரெக்டா வருது, உங்களுடைய சுபத்துவ பாதோட கரெக்டா வரல. சரிங்களா? இதுல வேற ஏதோ இதுல வேற பதிவு, அதாவது சாரி, இந்த இதுல வேற ஏதோ சொல்லணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா சுபத்துவ பாதோடைய நீங்க ஏதாவது நீங்க ப பதில் கொடுக்க ஆசைப்பட்டீங்கன்னா கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. உங்களுக்கு நான் கண்டிப்பா நான் பதில் வீடியோ போட நான் காத்திருக்கேன். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இது ஒவ்வொரு விஷயமும் பாரம்பரிய ஜோதிடப்படி எந்த அளவுக்கு பலன் காட்டாவது நானும் பதில் கொடுக்க கண்டிப்பா நான் காத்திருக்கேன். சரிங்களா? என்னோட சேனலை சப்போர்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுடைய ஜோதிட சந்தேகங்களுக்கும் எனக்கு கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. நான் பதிலளிக்க கண்டிப்பாக நான் காத்திருக்கேன். நன்றி, வணக்கம்.